Welcome to Crazy Vloggers. இது எப்படி அடிக்கணும்
எனக்கே தெரியாது.
எனக்கு ஒன்றும் தெரியாது.
தெரியாது, தெரிஞ்ச மாதிரி நீ வந்து அமுக்கிட்டு இருந்த.
ஆள் இல்லை, சரி அடிச்சுக்கோங்கண்ணா அப்படின்னாரு.
ஆ.
நம்மளே அடிப்பேன் அப்படின்னு வந்துட்டேன். ஆனா எந்த பக்கம் ரெண்டு பக்கமும் ஞாபகம் இருக்கு. இது எப்படி அடிக்கணும்?
ஏதோ தெரிஞ்ச மாதிரி அமு
இது கூட தெரியல எப்படி.
இல்ல தெரிஞ்ச மாதிரி பட்டன் அமுக்குனார்ல.
ஜெயனே ஆ ஏது அடிக்க கூட தெரியல.
ஆ ஏறுது ஏறுது.
எவ்வளோ
வாழ்க்கையில எல்லாமே ஒரு பாடம் தானே. புரியுதா? எங்க டவுன் வருது?
காசு நம்ம தான் இருக்குமா?
ஆமா, இல்லைன்னா நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு வச்சுக்கோங்க. ஒரு ஒன்பது மணிக்கு எல்லாரும் வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அடிச்சுட்டு வா பொறுமையா. நாங்க போய்கிட்டு இருக்கோம்.
அதை கலத்துங்க, அதை கலத்துங்க, அதை மூடி இருக்குல்ல கலத்துங்க, அதை
வெடிச்சா அப்படி யாரும் வேணே.
ஏய் இருல, கண்ணு தெரிய மாட்டேன் காலையில.
மூடிய கலத்துச்சுன்னா அதுல விட்டு அடிச்சுட்டு இருக்கான்.
தம்பி நாற்பத்தஞ்சு வைக்க.
ஏய் நான் உட்காந்துருக்கேன், வெடிச்சாம.
ஆமா, அவன் நாற்பத்தஞ்சு டு பிளாஸ்ட் ஆச்சுன்னா நீ ஏறல மேல போகல, அதான் நாங்க வீடியோ எடுப்போம்.
வைக்க கூடாதுங்க. அப்போ அப்ப கண்ணாடி அவனுக்கெல்லாம் தேவைப்படும்.
கீழே அப்படியே ஃபயர் வரும்.
ஏர்ல போயிட்டு வரும்போது
அதே நானும் பாப்பல. நாற்பது நாற்பது வச்சிருக்கீங்களே நீங்க.
ஆமா, நாற்பதுல பிளாஸ்ட் ஆகாது இல்ல.
நாற்பது அவன் நாற்பத்தி அஞ்சு வச்சிருக்கான்.
ஆ லாங் போகும்போது நாற்பத்தஞ்சு வைக்கிறதும் தப்பு, நீ பறக்கிறதும் தப்பே கிடையாது.
தப்பே கிடையாது. அப்புறம் ஐம்பது வச்சிருக்கானே நீ.
கன்ஃபார்ம்.
அப்படின்னா நீ எனக்கு வேண்டாம்.
இந்த பலூன்ல ஏற விட்டோம்னா உசுறு போவோம், அந்த மாதிரி விட்டா உசுறு போவான்.
வெடிக்கிற மாதிரி இவனுக்கு அடிச்சு விடுவனே. இவனை புரிய அவனுக்கு
போகும்போதே வாயை வைக்காதீங்களே, நல்ல விஷயத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். போகும்போதே வெடிக்கட்டா பறக்கட்டா இதெல்லாம் பேச்சால.
ப்ரோ ஆரம்பிச்சதே நீங்க தான். இல்ல ஆரம்பிச்சதே நீங்க.
நான் அதுல ஆரம்பிச்சேன்.
ஆ இவனை இவனை பறக்க விடுறதுல ஆரம்பிச்சீங்கன்னா இந்த இதுல அப்போ
நான் அவன் உன்னை ஏதோ பண்ண போறேன், நான் அதுல ஆரம்பிச்சேன். நான் இல்லையே, அவன் உன்னை வச்சுக்கிட்டான்னு கேட்டான்ல.
ஆ ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
நம்ம இப்ப தூத்துக்குடில இருந்து கிளம்பியாச்சு.
ஒரு நாள் குளிச்சோம்.
இப்ப எங்க இருக்கோம்? கரெக்டா கோரம்பலத்துல இருக்கோம். இன்னும் நூத்தி பத்து கிலோமீட்டர் தான்.
இந்த அவன் சரி ஏதோ பேசுறான் பாருங்க
எப்படி அதுக்குள்ளயுமே இருபது கிலோமீட்டர் வந்துட்டோம். இருபது கிலோமீட்டர் வந்துட்டோமா?
பாருங்க, நான் கோவப்பட போறேன், சவுண்டா பேசு.
தம்பி சவுண்டா பேச, குண்டி குடஞ்சிக்கிட்டே பேசிட்டு இருக்காத. உனக்கு என்ன பிரச்சனை?
அடுத்த நாள் பொண்டாய் சொன்னாதான் உனக்கும் பொண்டாய் தெளிவா சொல்லலாம் பாத்தீங்களா, உடனே வாயில வச்சு
அதான் வாய்ஸ் பின்னாடி போதும் உனக்கு. ரெண்டு டிஷர்ட் போட்டிருக்கான்.
குளிருக்கு.
இல்ல
உள்ள இல்ல உள்ளாடை போட்டிருக்கான், வேற இதுல.
உள்ளாடை. ஆமா ஜானு தெரியுமா, ஒரு ஆடைக்குள்ள இன்னொரு ஆடை போட்டா அது உள்ளாடை தான் தெரியுமா?
அது உள்ளாடைதான்.
உள்ளாடை போட்டிருக்கியா?
எப்ப இந்த பழக்கம் வந்துச்சு?
இல்லையே. உள்ளாடை போடுற பழக்கம் எத்தனை காலமா இருக்கு?
இப்ப சில வாரங்களுக்கு முன்னாடி மாற்றங்கள் என்ன எது என்ன காட்ட முடியல, இப்படி இப்படி இருக்காங்க.
எதையுமே அதுதான தெரியாது. அதுதான ஒரு செகண்ட் உள்ளாடை போடுற பழக்கம் உங்களுக்கு எத்தனை காலமா இருக்கு?
மலத்திருவானே. ஏ அடிச்சுட்டு கிளம்பலாம்.
இதை வந்து
ஆல்ரெடி இங்க பாரு, அஞ்சரை கிளம்புறது, அஞ்சே முக்கால் கிளம்பிட்டு இப்போ
எங்களோட என்னோட சப்ஸ்கிரைபருக்கு நீங்க சொல்ல முடியுமா?
தம்பிங்கடா.
அண்ணன்டா.
இப்போ எங்க வந்திருக்கோம்? டீ குடிக்க.
அந்த வடைய காலையிலேயே வடைய வச்சு அப்படியே சட்னி வச்சு
பல்லு விளக்காம சாப்பிட்டா ஆஹா என்ன ருசி.
உங்களை
பணியாரம் எப்படி இருக்கு? ஏனே அருமையா இருக்கா?
அருமையா இருக்கு,
ஜான்னாலே பணியாரம், பணியாரம்னாலே ஜான்.
ஜான்
நகைச்சுவை இல்லை.
அண்ணன் கண்ணாடி போட்டோட ஒரு மாதிரி மாசா கெத்தா.
போலீஸ் போட்ட பிச்சைக்காரன் எப்படி பண்ணலாமா நீங்க?
ஆமாப்பா, நான் பிச்சைக்காரன், நீ பிசினஸ் உமன், நான் என்ன பண்ண முடியும்?
ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதுல அடிச்சு காட்டு.
நீ வந்து தொழில் பண்றேன் சரியா?
இல்ல ஆமா, ஒன்ன வச்சு தொழில் பண்றவனா
தொழில் பண்றேன் சொல்லுங்க.
உன்னை படுக்கை அனுப்பிட்டு இங்க காசு நீ
ஏன் பண்ணக்கூடாது அவனை?
தெரியாம மாட்டான், மன்னிச்சிருங்க, இனிமே பண்ண மாட்டான்.
பொண்டாச்சு பேச மாட்டாங்க.
நான் பேச அசிங்கமா பேசி விட்டுருவானே.
பேசுங்கிறேன்.
இதுக்கு மேல பேசுறதுக்கு என்னதான் இருக்கு?
ஒரு ரோட்ல திருநெல்வேலி ரோட்டுக்குள்ள வந்தோமா, ம் ஆளே இல்ல.
ஆமா,
ஏன் ஹார்ன் சொல்ல?
உங்களை நிப்பாட்ட சொல்றீங்கள.
அந்த bus stop side left side bus stop இருந்துச்சு.
எந்த பஸ் ஸ்டாப்? அதுலயா? அதுல ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
நாலு கேர்ள்ஸ் நின்னுட்டு இருந்தாங்க. பொம்பளை வார்த்தை வர ஹார்ன் அடிச்சுக்கிட்டே
தம்பி செவனேன்னு தான் வந்தேன். இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, நான் என் போக்குல
அவன் செவன் தான் வந்தான்.
ஆ பொம்பளை, ஆ பொம்பளை, ஆ பொம்பளை,
இங்க குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி நேரா வந்துட்டு இருந்தேன், சரியா? அப்பதே கலாய்ச்சிட்டு போவாரா?
ஆ பொம்பளை, என்ன ஜானுதா?
இல்ல அப்பதே கலாய்ச்சி தம்பி
ஆ பொம்பளை அப்படிதான் வந்திருப்பேன்.
கதையை ஃபுல்லா கேட்டு பேசுற, கதையை ஃபுல்லா கேட்டு பேசுற.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நீ இப்படிதான் வந்திருப்ப.
அதாவது குதிரை கடிவாளம் மட்டுமா நேரா வந்துட்டு பின்னாடி இருந்து ஒரு சவுண்டு நேரா
பொம்பளை அவங்க டான்ஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, பார்த்துருப்பாங்க, அப்படித்தானே?
இல்ல
நான் நான் எப்படி கண்டுபிடிச்சேன்? நான் இவன் சொல்றானா
ஏய், என் தரப்புக்காரோட வாதத்தையும் கேட்கணும்.
வார்த்தை கேட்க பின்னாடி இருந்து ஒரு சவுண்டு.
வாதத்தை கேளுங்க.
இல்ல அங்க பாருல, நான் பிள்ளைங்க அழகா இருக்கு அப்படின்னு. சரி என்னன்னு பார்த்தா அதுக்கப்புறம் பின்னாடி மறுபடியும் ரீல்ஸ் பண்றாங்கன்னு நினைக்கலாம் அப்படின்னு.
அரவிந்த்
நான் அப்ப ஆறு நிமிஷம் போகணும்னு சொல்லிட்டு ஆறு நிமிஷம் போனேன்.
சொன்னது யார்? இவன் தானே.
ஆஹ் இவன் தான்
நான் தானா? ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது கிடையாது.
அவன் சொன்னான், ஜெயினா தப்பு என் மேல கிடையாது,
நான் இங்க பாருங்க,
இவன் வந்து சா இவன் வந்து சாதா காஜி, இவன் வந்து முத்துன காஜி.
அவன் மேல. ஆமா, இவன் முழு காட்சி.
சொல்றது நீ.
மொத்தத்துல நீங்க மூணு பேரும் காஜோ காஜி. அதெல்லாம் விடு, ஒரு விஷயம் கவனிச்சியா? வந்துட்டு இருக்கிற வரல ரைட் சைடுல ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு தெரியுமா, நயாரான்னு சொல்லிட்டு.
ஆமா,
அது ஞாபகம் இருக்கா உனக்கு?
நம்ம அன்னைக்கு பெட்ரோல் போட்டோமே,
என்னைக்கு
என்னைக்கு பெட்ரோல் போட்டோம்?
உங்களுக்கு டோப் அடிச்சு போய்.
ஆ டோப் அடிச்சுட்டு போய் பெட்ரோல் போட்டோமா?
ஆமா
அது ஞாபகம் இருக்கா?
நீ என்ன பண்ண?
ஆமா,
அதுல நீ என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
லேடிஸ் Ladies ladies.
அதுதானா? ஆனா இல்ல இல்ல இல்ல
எல்லா பெட்ரோல் பங்க்லயும் ஜென்ஸுக்கு தனியா லேடிஸ்க்கு தனியா இருக்கும். இது ரெஸ்ட் ரூம். தலைவன் வெறும் லேடிஸ் ரெஸ்ட் ரூம்ல பாஞ்சிட்டான். உள்ள போய் என்ன செட்டப்லாம் வித்தியாசமா இருக்கு, எல்லா செட்டப்.
ப்ரோ.
அப்ப நம்ம வெளியே வந்துட்டு கதவை பக்கம் நாங்க உள்ள போனோம்னு பாத்துட்டோம், லேடிஸ் பாத்ரூம்ல போயிட்டாங்க வேகமா அப்படின்னு. ஏன்னா டோர் ஓப்பன் இருந்துச்சு, பார்க்காம போயிட்டான். உள்ள போய் செட்டப்பை பார்த்தோம்னா இல்லையே, இது நமக்கான செட்டப் இல்லையே. வெளியே வந்துட்டு டோரை திறந்து பார்க்க லேடி மாப்பிள்ளை இது நம்ம குழுது கிடையாது. அடுத்தது
ஆனா இத இத உண்மையை சொல்றேன், இதை உங்களுக்கு சொல்ல சொல்லி வந்தானே பின்னாடி உட்கார்ந்து யோசிச்சிட்டே.
ஏ பின்னாடி இந்த இது அடிக்கணும்.
அதை அதை உள்ள மடக்கிடும்.
சீரியஸா சொல்றேன். இவனா
அவனுக்கு என்ன அடி விழுது?
இதை ஓப்பன்ல விட்டுருவோம்னா இது ஒரு சைடு, இது ஒரு சைடு, இந்த கயிறு
அல்ல பட்டர்ஃப்ளை மாதிரி படம் கொண்டு போவாங்க.
எப்படி அடிக்கிறோம்?
மூஞ்சில அடிச்சுட்டு அது இதான் இங்க பாரு, இந்த இது இதெல்லாம் மூஞ்சில அடிச்சுக்கிட்டே இருக்கு. கருமம் பிடிச்சி
கலத்தக்கூடாது,
என்ன கலத்து சரி, அது நல்லாவே இல்லை.
கலத்த மாட்டேன்.
மூஞ்சி மூஞ்சி அடிச்சுக்கிட்டு இருக்கு.
அப்ப நீ வண்டி எடுத்து அண்ணன் பின்னாடி இருக்கிற அவ்வளவுதானே.
ஆ சரியா
ஆ ஹெல்ப் பண்ணு.
கலத்தி கொடுங்கண்ணே, பாவனே சின்ன பையனே.
ஏன் நீ போடணுமா?
போட்டோ
ஜானு ஜானு உள்ள ரெண்டு டீச்சர் போட்டு வரானா. இவன் கேட்க நடுங்கிட்டே வரானா.
ஏய் இன்னர் இன்னர் இன்னர்ஸ் போட்டவனே இங்க வா.
நடுங்கினியா இல்லையா இவன் சொன்னா.
அதான் டேய் இன்னர்ஸ் இங்க வாயேன்.
அவன்
இது வந்து என்னை காப்பாத்தி விட்டு போயேன்.
ப்ரோ அவனை வண்டி ஓட்ட விடுங்க ப்ரோ.
சரி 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 நல்லா இல்லண்ணா ஜெயின், நல்லா இல்ல ஜெயின்.
இல்லை இனிமே உனக்கு அடிக்காத காத்தே வராதுல இந்த ரோட்ல
ஜெயினா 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 ஜெயினா
வேணா நீ வண்டி எடுத்த பேசாம.
அப்ப அப்ப இருக்க இது
ஜெயினா
வேணா
காத்தே வராது.
அவனை வண்டி ஓட்ட விடுங்க, வேலை முடிஞ்சு.
பேசாம நீ வண்டி
ஆ நீ இப்படி ஓட்டியா?
நான் வந்து இயற்கை இயற்கை பொங்கும் எழில நான் பாத்துக்கிட்டே வருவேன்.
ஒரு ஓரமா இருந்து பாக்க. சரி போமா, என்னத்தெல்லாம் நோண்டிக்கிட்டு இருக்க,
ப்ரோ ப்ரோ பத்து ஷர்ட்னால எழுது
ஏனே இது ஏடு போன நல்லா இல்லண்ணே.
என்னெல்லாம் பண்ற? இல்ல அது வராதுல.
சரி
என்ன வந்துருச்சு.
சரி அது மூச்சை அடிக்குது நல்லா இல்லண்ணே. நான் தெரியாம தானே பண்ணுது.
வேண்டாம், இதை பிச்சுட்டான், நீ இதை பிச்சுட்ட.
வேணா
சரி இது தெரியாம வந்துருச்சு கையோட.
ஆஹ் இவங்கெல்லாம் வச்சுட்டு நான் அதான் சொல்லுவேன், உங்களெல்லாம் வச்சு நான் சண்டை செய்யணும். வண்டியில ஏறு.
சரி சேஃப்டி ஃபர்ஸ்ட், சளி பிடிச்சிரும் குளிர்.
நல்லா இருக்கு, உள்ள நல்லா இருக்கு, உள்ள நல்லா இருக்கு.
ஜெயினா சீமான் மாதிரி சிரிக்காம.
இல்ல போற மாதிரி
ஏடா தமிழ்நாளுக்கு யூஸ் ஆகும்.
அது ஏன் மண்டைக்கு மேல இது கொண்டை இருக்கு?
ஜெயினா உண்மையில சீமான் மாதிரி தானே சிரிக்கான்.
நான் கோயிலுக்கு போகணும்னு ஒரு நல்ல இடத்துல கிளம்புனேன். நீங்களாம் எதுக்கு வரணும்?
சரி வேணாம் வேணாம்,
போமா.
கிழிஞ்சிருச்சா போதும்.
வண்டி காட்டு வடைக்கு வச்சுக்கோங்க.
தொட்ட டெட் பாடி ஆயிரும் நீ.
இதுக்குதான் கார்கோ ஃபேண்ட் போடணுங்கிறதுடா. தலைவன் கண்ட இடத்துலலாம் சொல்லுவோம்டா. ஹேய் ஸ்டைலு போமா, வாங்க போலாம்.
சரி கிளம்புவோம்.
ம் கிளம்பு.
போகும்போது யூரின் போயிட்டு போறதுக்கு ஏதாவது இடத்துல பாடி
யூரின் போகணுமா? ஓப்பன் வைடா. ஆல்ரெடி ஒரு மாடு போயிருச்சு பக்கத்துல போய்.
அது சிட்டு இல்லை, அது
அந்த பக்கத்துல இவ்வளவு பெருசா போயிருக்கு, யூரின் தான்.
அது இந்த வேண்டாம், நம்ம கிளம்புவோம்.
அவன் இயற்கையோட இயற்கையா போகணுன்றான்.
வேணாமா? ஆமா சரி, வண்டியில இரு, வண்டியில இரு, வண்டியில இரு.
அது இந்த இவன் போவான், போய் உக்காந்துட்டான்.
அவன் கொஞ்சம் க்ளோஸ் அப்ல எடுத்துட்டு இருக்கான்.
உனக்கு ட்ரிப்புக்கான ப்ரொசீஜரே தெரியல. ஆறு மணி ட்ரிப்புக்கு அஞ்சு ஐம்பது தான் கால் பண்ணணும். அந்த ட்ரிப் எட்டு மணி ஆனாதான் அந்த ட்ரிப்பு. நீ அஞ்சு மணி ட்ரிப்புக்கு நாலு மணிக்கே கால் பண்ற.
அது எப்படி நீங்க பண்ணது கரெக்ட் அப்படின்ட்டு காட்டுறீங்க?
இல்ல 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 ஒரு இல்ல ஒரு பசங்களா சேர்ந்து ஒரு ட்ரிப்புக்கு போனா எந்த காலத்துல சொன்ன டைமிங்க்கு போயிருக்கும்.
நீங்க லேட்டா வந்துட்டா ஆமாடா நான் லேட்டா வந்துட்டேன் சாரிடா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல கிடையாது. அதை விட்டு வயசுல மூத்தாள் யாரு?
நான் தான், இவன் தான்,
அப்ப யார் பொறுப்பா இருக்கணும்? யா வயசுல மூத்தாள் யாரு? யார் பொறுப்பா இருக்கணும்?
நான் தான்.
பொறுப்பு இருக்கா?
ஆமா, அஞ்சு நாற்பதுக்கு வந்தானா இல்லையா?
அஞ்சு மணிக்கு கிளம்பணும்னு சொல்லி சொன்னானே.
அஞ்சரை
அஞ்சு மணிக்கு கிளம்பணும்னு சொல்லி சொன்னோம்.
அஞ்சரை அஞ்சரை
அஞ்சு மணிக்கு கிளம்பணும். திருத்த முடியாது அரவிந்த்.
அஞ்சரை.
சரி ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு போமா.
ஏன் ஆய் வருதா? ஆய் வருதா? போய் இருந்துட்டு வா, சீக்கிரம் இருந்துட்டு வா, குளம் கழுவிட்டா போ போ போ.
டீயும் வடையும் சாப்பிட்டான், வயிற்று கலக்கிருச்சு.
ஒரு அரை மணி நேரம் இங்க இருந்து லேட்டா பண்ண வச்சுக்கோங்க, நான் போறதுக்கு லேட் ஆயிரும். இப்போ அங்க இருந்து கிளம்புறதுக்கு லேட் ஆயிரும்.
சரி சரி, அப்ப நாங்க முன்னாடி போயிட்டு இருக்கோம், நீ அரை மணி நேரம் கழிச்சு வா. போமா, வாங்க போலாம். Come on guys. எல்லாரும் பாபநாசத்துக்கு குளிக்க வந்தீங்கன்னா கேமரா கொண்டு வந்தீங்கன்னா முந்நூறுரூவா பில் பண்ணிருங்க. இல்லைன்னா கேமரா சீஸ் பண்ணிடுவாங்க. முந்நூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டு முப்பதாயிரம் கேமராவை இழந்துடாதீங்க. பொன்ராஜே, பாபநாசம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
கிளைமேட்டு தான் தாறுமாறாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது.
ஒரே ஒரே ஃபாகியா இருக்கு,
நல்ல ஃபாகு. நாங்கள் இதுக்கு முன்னாடி இது லாஸ்ட் ஒன் இயர்லேயே மூணு தடவை வந்துருக்கோம் தானே. இது ஃபோர்த்து டைம் நம்ம வரோம். ஆனால் இந்த மாதிரி கிளைமேட்டு பார்க்கல. நல்ல ஃபாகு, சூப்பராக இருக்குது லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா.
ஒரே பனிமூட்டமா இருக்கு. பாத்தீங்க, அரவிந்த சுத்தமா தெரியல, அரவிந்த சுத்தமா தெரியல.
அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஆறு,
ப்ரோ அங்க பாருங்க குரங்கு வருது பாருங்க.
குரங்கு வருது, வந்துருச்சு.
இவர் தான் குரங்கு, மனித குரங்கு.
குரங்கே நீதான் ப்ரோ.
அவன் வந்து காண்டாம இருக்கா, நீ குரங்கு.
ஆமா, இவன் கழுத குட்டி.
பெரிய ஜோக்கு சொல்லிட்டான்.
எப்படி கழுதுன்னு சொன்னா கூட தெரியாது.
இல்ல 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 இல்ல, போடு போடு.
கழுத குட்டின்னு
குரங்கு பையில குரங்கு பையில ரீசெண்டா பேசல.
நான் குரங்கா கழுத குட்டி.
இந்த டைம்ல வேணா வாங்க. ரெயின் இல்லை, வெயில் இல்லை, நல்ல கிளைமேட், நல்லா சில்லுன்னு ஃபுல் ஃபாகு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் வீடியோவில், ஃபுல் ஃபாகு, ரொம்ப பிரமாதமாக இருக்கு.
தூத்துக்குடியில இருந்து நூறு கிலோமீட்டர்.
ஃப்ராக்லாம் இல்ல, பனிமூட்டமா தான் இருக்கு.
ஃப்ராக் இல்லைண்ணே, ஃபாகு ஃபாகு, ஃப்ராக் இல்லை.
ஐயோ பிஏ இங்கிலீஷ் தானே.
ம் சரி வண்டி
தவளல.
சரி போமா வாங்க.
ஏ புலிகள் செய்வதான்
இவ்வளவு ரிஸ்ட்ரிக்ஷன் எதுக்கு பண்றாங்க இப்ப தெரியுதா? பெங்கால் டைகர் இருக்கு, போற போக்குல லபக்குன்னு கழுத்து கடிச்சு கொண்டு போய் சாப்பிட்டோம்.
தம்பி, புலிக்கு வேகமா ஏன் வண்டி ஓடும்? சும்மா கிடையாது.
புலி பாஞ்சுதுன்னா என்ன ஆவ நீ?
இந்த இருக்கு பாரு புலி.
அது கழுத புலியில.
என்னங்க மசனக்குடி என்ன மாதிரி இருக்கு, கணக்காடு தரமா இருக்கு.
நாங்க வந்திருக்கேன் இதுக்கு முன்னாடி.
ஆ
அங்க உட்காந்து
புலிக்கு பேன் பத்தியா?
ஸ்கூல் படிக்கும் போது கொண்டு வந்தாங்க. பொன்ராஜ் இருக்காங்க பாரு. பொன்ராஜ் படத்தை வரைஞ்சி வச்சிருக்காங்களே. பொன்ராஜ் படத்தை வரைஞ்சி தொங்க வச்சிருக்காங்க. பொன்ராஜ் படத்தை வரைஞ்சி
அது எறும்பு செடி பள்ளி ஹைபிரிட்.
அதான் பொன்ராஜ்.
அதுக்கு முன்னாடி பாத்தியா புலியும் நாயும் ஹைபிரிட் இல்ல. சரி
ஏன்னா புலி எப்படா கட்டுவீங்க? புலி எப்ப கட்டுவீங்க? Welcome to welcome to
இல்லை குலுங்குது சார். நம்ம எங்கே வந்திருக்கோம் சார்?
சாப்பிட்றது சாப்பாடு.
சார் எங்கே வந்திருக்கோம் சார்?
நம்ம வந்து சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு வந்திருக்கோம் இப்போ.
சரி சார், அதை பற்றி ஏதாட்டும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்கள் சார்.
எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஒன்றும் இல்லை.
இடம் சூப்பரா இருக்கு. கோயிலுக்கு போகணும், குளிச்சுட்டு தான் போகணும். ஆனா என்ன மேட்டர்னா ஆழமான இடம் அந்த அளவுக்கு இல்லை. எல்லாமே சின்ன குழந்தைங்களை கூட்டம் தான் சூப்பரா.
ஆள் இல்லாம இருக்கிறதே நல்லா தான் இருக்கு.
உனக்கு நீச்சல் தெரியாது தானே? ஏழு எழுபது வயசு ஆயிட்டு இன்னும் நீச்சல் தெரியலண்ணா உனக்கு.
நம்ம அந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு.
அங்க அங்க குளிக்கூடாதுங்கிறதுக்காக தான் அங்க மேல ஒரு ஆள் நின்று பாத்துக்கிட்டே இருக்கு.
இதுல குளிக்க சொல்றான்.
லே ஜானு, நீ குளிக்கிற இடத்த காட்டாத, நாங்க குளிக்கிற இடத்த காட்டு.
நீ குளிக்கிற இடம் இதா இருக்கு. தப்ப தப்ப குளி.
இப்போ நான் ம்
இளையராஜாவோட ஒரு பாட்டு கேட்டேன் நான். நான் அந்த பாட்டு கேட்டதே கிடையாது.
ம்
இப்போ ரீசெண்டாக தான் கேட்டேன். இப்போ லூப்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
அந்த பாட்டு பேர் பார்த்தோன்னா ஆ
யார் இளையராஜா பாட்டா? ப்ரோ தயவு செஞ்சு பாடாதீங்க, வரிகள் மட்டும் சொல்லுங்க லைட்டா, அது கட் பண்ணி கட் பண்ணி.
ஏரிக்கரைன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கு.
ம்
ஏரிக்கார ஓரத்துல அந்த பாட்டா?
அது கிடையாதுல.
அப்ப என்னது?
ஏரிக்கரை, ஐயோ பாட்டு மறந்து போச்சுல.
ஏரிக்கார ஓரத்துல
அப்ப எப்படிடா லூப்ல ஓடுது?
நல்ல பாட்டு. அப்படி இல்லை, தப்பா பாடுற.
அவ நீ பாடு.
அந்த ஒரு லைன் கூட வரும்.
ஆ
அழகிய தமிழ் மகன் என்ன யோசினேன்.
வாயமுற குரங்கு
ஏய் நல்ல பாட்டு நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
ஆ நீ
நீ எரிக்கிற மேல இருந்து எட்டு திசை
எட்டு தேச
ஏல ஏல
பத்து
பார்த்திருந்து
பாடாதல,
இல்ல இல்ல காப்பி
ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல.
பாடாத, என்ன பாடக்கூடாது,
இல்ல இல்ல இல்ல
நல்லா பாட்டு தானே?
பாடக்கூடாது.
ஏழு எட்டு ஆனா கூட ஊரடங்கி போனா கூட
இல்ல மில்டா, அப்பவும் பி போட்டுக்கலாம், அப்பவும் பி போட்டுக்கலாம்.
ஒரு தண்ணி
சோறு தண்ணி வேணும்னு தோணல.
பாடாதீங்க, அடிச்சு விட்டுருவாங்க.
ஏய் அடுத்து வா.
அதுல ஒரு சூப்பர் லைன் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, மறுபடியும் மறந்து போச்சே.
ஆ வராது.
இரு இரு யோசிக்க.
இந்த
இட்டு தசை
ஆ இல்ல இல்ல, ஊரார்
ஓ
ஆ அது பழைய பாட்டு தானே இது.
ஒதுக்கி வச்ச ஓவியம், அந்த பாட்டை நான் இப்பதான் கேட்டேன். என்ன
என்ன
இந்த லைனு அது ஆமா, அந்த
லிரிக்ஸ்
பொறுத்தவர காவியம் என்னோட ராசாத்தி,
பாட்டு நல்லா இருக்கும். என்னாலும் நீ தாண்டி என் வீட்டு ராசாத்தி,
என் வீட்டு ராசாத்திலாம் கிடையாது,
என்னோட ராசாத்தி.
என்னோட ராசாத்தி.
என்னோட ராசாத்தி. சௌரியத்துக்கு பாடுனா அவ்வளவுதான் பாத்துக்கோ.
நான் இப்படிதான் அந்த பாட்டை பாடுவேன்.
இவனுக்கான காப்பி ரைட்ஸ் கொடுங்க, இவன் தப்பு தப்பா பாடுறான்.
ஏடே தப்பு தப்பா பண்ணாதான் காப்பிரைட்ஸ் போட போட மாட்டானா? போட முடியாது.
என்னாலும் நீ தாண்டி என் வீட்டு என்னோட ராசாத்தி,
தாண்டி என்னோட அட ஜோ டார்ச்சர் பண்றாங்களே, என்னோட ராசாத்தி பொண்ணு
ராசாத்தி பொன்னாட்டம் என்னோட வப்பேனே நான் சாத்தி.
இவனை ஏதாவது பண்ணுங்களேன், என்ன ரொம்ப டார்ச்சர்.
எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாதும் மாறாது.
Bro, I have an idea bro. அந்த கம்பி
ஐயோ, இங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் எங்கேதான்
என் ஆசை
எப்போதும் போகாது.
அவன் கிடக்கான். இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
ப்ரோ இந்த வீடியோ போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அடுத்து காப்பிரைட்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
போடா போடா, அங்க போய் குளிப்போமா?
யாருன்னு பார்த்தா
அந்த லொகேஷன் ஆள் இல்லாத மாதிரி இருக்கு.
ப்ரோ வலிக்கு விழுந்துடாத ப்ரோ, கேமரா பிடிக்கலே.
தம்பி ரெண்டு பொண்டாட்டி கேட்ட போறாங்களா இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது.
எல்லாம் குரங்கு பை புள்ளையா இருக்கு.
அரவிந்தா இங்கிட்ட போய் சாடு.
என்னப்பா ஆரம்பிக்கலாமா?
என்னப்பா முடியலாமா?
முடியும்.
இல்ல இல்ல, என்னப்பா ஓபன் பண்ணிடலாமா?
உள்ள கால் சிக்கிரணுமா உள்ள?
இதுக்கப்புறம் போலாம்.
சின்ன கேப்பு தானே.
வேற யாரும் ஆழம் கட்டுறாங்க அண்ணனுக்கு.
ஏன் ஆளம் காட்டணும்?
நம்ம ஹைட் தானே இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கானா
ஏல மில்டா வா வா வா.
வாழ ஆழத்தை பார்த்துட்டா பயம் இருக்காதீங்க. வா,
ஏல வா, நாங்க நிக்கோம்.
ஆளை தான்
இவனே போய் பாட்டு வந்துட்டான் சூர்யாவே. உனக்கு சீக்கிரம் இந்த இடத்துக்கு வா.
இருங்க வார இருங்க வாரம் ஃபர்ஸ்ட் பல்ல எங்க பாத்துக்கிறேன்.
இங்கதான் பள்ளம், நாங்க நிக்கிறதானே.
ஏ இங்க தேனா, இங்க இங்க தேனா, ஏல இங்க
அது பள்ளம் கிடையாது,
இல்ல இங்க தானே.
நல்லா பிடிக்காது. எதுல பிடிக்கும்? அப்பதான் பயம் இல்லாம இருக்க முடியும்.
இதே அவன் பொண்டாட்டிகளை கொண்டு போட்டுருவா.
ஆழம் தெரியுதா இல்லையா?
ஒரு நிமிஷம் இருங்க, ஆழம் தெரியுதா இல்லையான்னு பாத்துக்கிறேன் நான்.
சொல்லால் அடித்த சுந்தரி
காலடு காலடுல இந்த காலடு
பொண்டாட்டி கொலை பண்ணிடுவா, நம்மள கொலை பண்ணிடுவா.
இது உங்க உங்க இல்ல.
ப்ரோ? ப்ரோ அது உன் ஹைட்டு தான்
பாத்துட்டு ஆழத்தை நல்லாவே
அவ்வளவுதான்.
ப்ரோ. உள்ள வேற எதுவும் தெரிஞ்சா உள்ள வேற எதுவும்
இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் இந்த பக்கம் வாங்க.
சொல் நல்லா குளிச்சாச்சு.
எங்கே நான் போனாலும் உன்னம் யாவும் இங்கேதான்.
இதுல குளிக்கிறதுலாம் வேற.
நான் ஒண்ணுமே இல்லாத போது நான் வந்து நம்பினது வந்து கடவுளை தான்.
ஆனா மனசாட்சியே இல்லாம இது ஆன் பண்ணல.
நல்லா எடுத்து கொடுல.
உன் மூஞ்ச நான் காட்டி தீருவேன். இவனை போட்டோ எடுக்க சொன்னா இங்க நான் என்ன சொன்னேன், கோபுரத்துக்கு முன்னாடி நான் நிக்கணும், என்ன அப்படியே ஹேண்ட்ல எடுத்து கோபுரம் தெரியுற மாதிரி போட்டோ எடுறா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி போட்டோ எடுக்க சொன்னேன்.
ஆமா சரி.
அவரு எடுத்த போட்டோ
பிரைட்னஸ் இவன் எடுத்த போட்டோ காட்டுறேன் பாரு. இந்த மாதிரி போட்டோ எடுக்க சொன்னா இந்த இந்த மாதிரி தெரியும். நான் சைடில் திரும்புற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே இந்த மாதிரி எடுக்கணும். இவன் எடுத்த போட்டோ இது
ம்
மனுஷனால சாமியை பார்த்தாச்சு, சாமியை கும்பிட்டாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு நாளே வந்து ரொம்ப பிளிஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னதானே
ஆ நல்லா இருந்துச்சு. என்னன்னா ஃபர்ஸ்ட்லாம் யாரும் இந்த மாதிரி கடவுள் பக்தியே யாரும் இருக்கவே மாட்டோம் ஃபர்ஸ்ட்.
கரெக்டு.
இப்போ வந்து
இந்த கடவுளை நாங்கள் திட்டாத திட்டே கிடையாது, அவ்வளோ டோஸ் போட்டிருக்கோம்.
ஆஹ்
என்னடா அப்படிங்கிற, ஏன்னா சூழ்நிலை அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படிங்கும்போது லைஃப் அந்தந்த டைம்ல மாறிடுது. என்னதான்
நான் வந்து நான் கிறிஸ்டினு, இந்த அண்ணன் இந்து, நான் கோயிலுக்கு வரேன், அந்த அண்ணன் சர்ச்சுக்கு வந்திருக்காங்க. இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். எல்லா சாமியும் ஒண்ணுதான்.
எல்லாரும் ஒன்னா இருந்துடணும், இருந்துட்டா அது ஒரு ஜாலி. என்ன எதுக்கு போட்டுக்கிட்டு ஆஹ் நம்மளுக்கு என்னப்பா, நம்ம டீம்ல அப்துல் மட்டும் தான் மிஸ் ஆகுறாரு. அப்துல் வந்துட்டாருன்னா அவரே ஆட் பண்ணிட்டு ஜா வசதி போயிட்டு ஜாலியா இருக்க வேண்டியதான்.
மசூதிக்கும் போயிட வேண்டியதான்.
ஆல்ரெடி ஒரு குளியலை போட்டாச்சு. இப்ப நேரா சாப்பாடு வாங்கிட்டு அடுத்த குளியலை போடணும். அந்த குளியல் போடுற ஸ்பாட்டு தான் அல்டிமேட்டான ஸ்பாட்டு. இங்க பாபநாசம் வர்றவருக்கு நிறைய பேருக்கு அந்த ஸ்பாட்டு தெரியாது. வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு அந்த ஸ்பாட்டை காட்டுறோம். நீங்களும் வரும்போது பொட்டெல்லாம் கட்டிட்டு வந்துருங்க. அந்த இடத்துல சாப்பிட வேற லெவல்ல இருக்கும். என்ன ஜானே
அது என்ன ஸ்பாட்டு எனக்கே தெரியாது.
உனக்கே தெரியாதடா, வந்து தெரிஞ்சுக்கோடா என்ன ஸ்பாட்டுன்னு.
எல்லா ஸ்பாட்டும் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திடுறாங்க.
சூப்பர் ஸ்பாட்ல உண்மையிலே தரமான ஸ்பாட்டு. தண்ணி ஓடும், பின்னாடி பாறை இருக்கும், நம்ம பாட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு குளிக்க சாப்பிட குளிக்க சாப்பிட வேற லெவலில் கூட்டமும் இருக்காது அந்த இடத்துல. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பாட்டு. என்ன ஸ்பாட்டுன்னு காட்டுறோம் வாங்க.
Right okay.
போமா.
ஆ போலாம்.
இது இந்த கரையை கடந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையை வெற்றி பெற்றலாம்.
இதான் நாங்க சொன்ன அந்த சீக்ரெட்டான ஸ்பாட்டு. இதை கடந்து போனா நம்ம பேர் கிரில்ஸ் டெக்னிக்லாம் ஃபாலோ பண்ணணும்.
என்ன எல்லாரும் குளிச்சிட்டு இருக்காங்க சீக்ரெட் ஸ்பாட்ல?
ஏன்னா இவன் லாஜிக் பேசுறானா, இவன் அடிச்சிருவானே. இவன் லாஜிக் பேசுறான்.
அட பாவிகளா, நான் மட்டும்தான் சட்டை போடாம வரேன்.
சரி
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க பாகுபலியை பாப்பீங்க. வந்தீங்கன்னா அப்படியே மேல நீங்க தான் ரியல் குளிர், ரியல் குளிர்னா இதான். ஆ குளிருதுல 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 மங்களம்.
கூட கூட ஒரு ஆள் பார்த்துக்கோங்க.
இப்பதான் நடுக்கும். இந்த இந்த ஒரு இடத்துல ஆழம் இருக்கும்.
இல்ல கூப்பிட போவானே பாவனே, செத்துருவானுங்க போல.
தட தட.
விட்டுறாதீங்க, பேக் முக்கியம், போன் இருக்கு, எல்லாம் இருக்கு.
நீ போ, நீ போ, போ, காப்பாத்து, போ சுரி போ. சாப்பாடை காப்பாத்துறான் பாரு. உங்களை காப்பாத்துனா சாப்பாடை காப்பாத்துறான்.
நீ கையை பிடிங்க.
சரி, அவன் ஜானி கடி போறேன்றான்
அவன் அடிச்சுட்டு போறான். நீ வா, இந்த இங்கிட்டு வா, இங்க வா. மெதுவா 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 இறங்கு.
ப்ரோ. இப்போ கல்லு தான் மிச்சிட்டு ஃபுல்லா கல்லு தானா?
அதான் வா வா, அப்படியே வா. Left side left side left side மெதுவா. பள்ளம் இருக்கும், பள்ளம் இருக்கா? ஆ, இப்படியே போ, இப்படியே போ. நீ வா சூரி, வா சூரி.
எதுல பண்ணலாம்?
அப்படியே நீ இறங்க போறல, அது பள்ளம் தான், அது பள்ளம் தான்.
இது பண்ணலாம்.
என்ன சவுண்ட் இது? ஓ அப்படின்னு இவனா தண்ணியோட அனுப்பி இருக்கணும்.
ஏ அது பல்லாட்டுன்னு கணி. ஏய் நான் நீச்சல் அடிச்சா கூட போயிருக்கலாம்.
வா, நான் அப்படி காப்பாத்துறேன். வா வா, நீ நவுலு, நீ நவுலு, அவனை கூப்பிட்டு வரேன்.
காப்பாத்த போறியா?
ஆமாண்ணே, கஷ்டப்பட்டு காப்பாத்திட்டு எல்லாத்தையும் நான் தான் காப்பாத்திட்டு இருக்கேன் கஷ்டப்பட்டு.
யார காப்பாத்து,
நீ எங்க காப்பாத்துற?
காப்பாத்து, காப்பாத்து, காப்பாத்துறான்.
நீ நீ கேமரா ஆர்டர் பண்றது அங்க ஒரு நடிக்கிட்டு இருக்கானா? தண்ணி தண்ணி போகிற போறேன். அது என்னது ட்ரெஸ்? ட்ரெஸ் எங்க?
இல்ல இல்ல கொண்டு போய்
ட்ரெஸ் இல்ல.
தம்பி, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா
போல
தண்ணி விட்டு
இவன் பார்த்து வாங்கணும்.
கேமராவை தண்ணி ஆக்கிட்டானா?
இல்ல, பவர் பேங்க்ல தண்ணி போயிருங்க வா.
தண்ணியோட போ.
பவர் பேங்க்ல தண்ணி போயிருங்க வா.
நீ இப்ப தண்ணியோட அங்க போற, மறுகரையில நான் வந்து உன்னை பிறக்கணும். இப்போ போயிரு, அப்படியே போயிரு, போயிரு, அப்படியே போயிரு.
ஏடா அவன் தான் ஆரம்பிச்சான், அவனை சொல்லுங்க.
கிளம்பு கிளம்பு. இங்க வா. அது ஆழமே இல்ல, ஏன் இவ்வளவு நடிக்க? அதுதான் ஆழமே இல்லைன்னு தெரியும், ஏன் இவ்வளவு நடிக்க? நான் தான் நான் தான் பார்த்துட்டேனே.
தெரியுமா?
ரூபாய்க்கு நடிக்க சொன்னா
ஆ, வாங்கின காசுக்கு நடிடா, எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டுக்கு நடிக்காதடா.
இல்ல, நான் நடுங்கிறானே.
இல்ல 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 அரவிந்தா, அவனா அனுஷ்கா மாதிரி தூக்கிட்டு வா. அவன அப்படியே அனுஷ்கா மாதிரி தூக்கிட்டு வா. இல்ல இல்ல ஜானு, அவனை காப்பாத்த தானே வரான்.
உன்னை காப்பாத்தணுமா?
ஏல காப்பாத்தல, அவன் ட்ரை பண்றான் அவனைய.
உன் மேல பாசம் இருக்க போய் தானே வரேன். இல்ல
காப்பாத்தணும்.
இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு நான் சண்டை செய்யணும். அந்த ஒரு பேக் அனாதையா இருக்காது. யார் bag? Come on guys. ராரா,
அடர்ந்த காட்டுக்குள்ள வந்திருக்கோம்.
இரு இருண்ணே,
நீங்க தான் வந்து
இருண்ணா, யோர்து பவர் ஓடுறாரு. கேமராமேனுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க ஐயா.
என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, என்னடா நீ எங்களை தானே எடுக்கிற போல.
வலிக்கு விழுந்துடாத, நீ முன்னாடி போய் சேர்ந்துருவ.
எடு எடு, தவறி விழுந்துடாத.
நான் அதுல உட்காரும், அதுல உட்காரும்.
இன்னைக்கு ஆஹா அதுல உட்காரும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப அடர்ந்த காட்டுக்குள்ள நம்ம வந்திருக்கோம்.
அங்கயா
அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு ஆறு, அந்த ஆத்து மேல ஒரு பாறை, அது மேல உட்காந்து சாப்பிட போறோம்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அது போறதுக்கு இடம் இல்லையா?
தண்ணி நிறைய இருக்குண்ணே, போறது கஷ்டமா இருக்கு.
ஏன்னா அதுல எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட முடியாது.
சரக்கு ஊத்திருக்காங்க.
ஆமா ஆமா, இதுல உட்காந்துருவோம்.
எதுல ஏச்சா
இதுல
ம்
அது நல்லா இல்ல.
எல்லாரும் கால் தண்ணி விட்டுக்கோங்க சார்.
ஒரு இங்கதான் குடிக்க தெரியுமா?
தண்ணி
ஆமால தண்ணி நிறைய வந்துட்டு வந்துடுவேன்.
ப்ரோ அங்க பாருங்க, அதுல நம்ம ஆள் என்ன பண்றாரு பாருங்க. ஜெயன அசிங்கமா பண்ணாதீங்க, நீங்க சாப்பிடணும்னு சொல்லி கேட்டுருக்கேன்.
ஏ தண்ணி போய்
அண்ணா புரியுதா?
அதுக்காக சாப்பிட எடுத்துக்கிட்டே
ஆ நீ பாடு.
ஓடுகிற தண்ணியில உரசி விட்ட சந்தனத்தை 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 ஐயோ
சந்தனத்தை சந்தனத்தை சந்தனத்தை
தெரியல.
ஐயோ பாட்டு மறந்து போச்சு.
தள்ளி விடுங்க இவனை.
வந்துச்சோ வந்துச்சோன்னு வரும்.
வந்துச்சா
தொங்குச்சோ தொங்குச்சோ வராதா?
ஓடுகிற தண்ணியில உரசி விட்ட சந்தனத்தை தந்திச்சோ தந்திச்சோ.
சந்தனத்தை சந்தனத்தை.
அதுக்கப்புறம் பாருங்க,
அவ்வளவுதான் பாட்டு.
அந்த ஒரு லைன் தான் பாட்டு
எவ்வளவு அழகான இடம், எவ்வளவு ரம்மியமான பூமி, எவ்வளவு அழகான தண்ணி.
பாருங்களேன், இந்த மாதிரிலாம் சொர்க்கம் இதுதான் அம்மா, வேறு கிடையாதம்மா, சொர்க்கத்துக்கே வா நான் தான்
ஆ
தெரியாதம்மா
சிலு சிலு என்று பூங்காற்றில்
மூங்கிலில்
மூங்கிலில் மோத
போர் அடிக்கணும், போர் அடிச்சு
உனக்கு போர் அடிக்கும், சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு போர் அடிக்காது.
அந்த சப்ஸ்கிரைபர்ஸே நாங்க தான் அப்படின்னு அவன் சொல்லுவான்.
நான் நான்
சாப்பிடுவோமா? இது வடை.
டேய் ப்ரோ, நம்ம தான்
டேய், ஆனா யாரும் குப்பையை போட்டக்கூடாது, பையோட குப்பையை கட்டிடணும்னா
ஆமா, கவர் அப்படியே தூக்கி கட்டிடுவோம்.
கெட்டி அங்க வரோம்.
இது வடை
குப்பையை யாரும் அப்படியே கீழே. ஆஹா, இந்த சுடுசோத்துல கையை வைங்களேன், சூப்பரா இருக்குல்ல அந்த ஃபீலே.
அட
டேய் என்னடா இவ்வளவு அழகா இருக்கு. இல்ல சம்
இங்கே ஆ இங்கே கையை கழுவிட்டு இந்த வாய்ப்புலாம் யாருக்குல கிடைக்கும்?
ஏய் எடுல. கொண்டா மிடல் ஸ்பாட் எப்படி?
வீட்டுலலாம் வீட்டுலலாம் சாப்பிட்டோம்னா கைகளை யாராவது தண்ணி கொண்டு வருவாங்களா? கொண்டு வர மாட்டாங்க. இங்க பாருங்க, சிலு சிலு
இது கை அலம்பல்.
ஓகே, வடை இருக்கு, வடை இருக்கு, மீல்ஸ் இருக்கு, அப்பளம் மட்டும் இருந்துச்சு, இப்ப இல்ல.
டே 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 டே
அரவிந்தா, இந்த லொகேஷனை பாருல, சுத்தி எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த இருக்கா ஒரு பாறை, அந்த பாறையில உட்காந்து சாப்பிடறதான் பிளானு. இன்னைக்கு வாட்டர் ஃப்ளோ கொஞ்சம் ஓவரா இருக்கு, அதனால இங்க உட்காந்துச்சு. அங்க உட்காந்தா இன்னும் பிரமாதமா இருக்கும்.
உங்க வீட்டுல புளியோதரை பிரியாணி என்னென்ன இருக்கோ கிண்டி வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க.
சரி, கடுகா போட்டு வச்சிருக்காங்க வீட்டுக்கு.
சரி இங்க கொண்டு வந்துருங்க. உங்க எங்க எங்க வாட்டமா இருக்கோ அங்க உட்காந்து சாப்பிட்டுருங்க. நல்லா குளிங்க, ஊருக்கு போங்க, ஊருக்கு போய் சாப்பிட்டு போங்க.
பாயாசம் பாயாசம்
மோர் இருக்கு, மோர் இருக்கு,
ரசம் இல்லையா? மோர் ஊத்திட்டா
ரசம் இருக்கு. ரசம் ஊத்துங்கண்ணா.
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குண்ணே. மோர் ரசம் தண்ணி எடுத்து ஊத்துங்க லைட்டா, ஊத்துங்க லைட்டா, அடிச்சு போட்டுரும்.
வடை நல்லா இருக்கு.
வடை தான் நல்லா இருக்கும்.
வடை
வடை மட்டும் வாங்கணும்னா இன்னைக்கு கோழி முடிஞ்சிருக்கும்.
வடை மொறு மொறுன்னு இருக்கு. ஆ மொறு மொறு மொறு.
பாவநாசம் வடை.
மொட்டை வடைனா மொட்டை வடை தானே. பாபநாசம் வாங்க, உங்க பாவத்தை கரைங்க, நல்லா சாப்பிடுங்க, வீட்டுக்கு போய் நல்லா ஜாலியாக படுத்துவாங்க.
ம்,
இவெல்லாம் எந்த ஊருக்கு போனாலும் என் பாவத்தை கழுவே முடியாது. அவ்வளவு பெரிய பாவம் பண்ணி வச்சிருக்கான் தற்கூரி. பாவநாசம் இல்ல, காசிக்கே போனாலும் என் பாவத்தை கழுவ முடியாது.
இந்த உலகத்துக்கு எந்த மூலியமான பாவம் கிடையாது.
இந்த ரசம் ரசம் அப்படியே குடி.
நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் கடையில வாங்கி சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
ரசமா அது அதான் போய் தண்ணம் கிடைக்கவே.
ஏ ரெண்டு தண்ணி ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. இது பாருங்க, காமிங்க, அது காமிங்க, அது காமிங்க, விடுங்க. ரெண்டும் ஒரே மாதிரி பாருங்க. எது ரசம் தெரிய மாட்டேங்க பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கு.
அல்டிமேட்ல.
என்ன ஊட்டு
ஐயோ சரி ஊத்தி விட்டு பாவத்தை கழிப்போம், ஏதோ ஒண்ணு பாவத்தை கழிப்போம்.
ரசம் ரசம் மாதிரி இல்லை. ஊட்டு ரெண்டும் ஒரே மாதிரி தான்.
ஒண்ணுக்கு ஒண்ணு செலுத்தது இல்லை.
என்ன ரசம் தெரிய மாட்டேங்குது. மழை தண்ணியா ரசம் தண்ணியா தெரிய மாட்டேங்குது. மழை பெஞ்சிட்டு இருக்கு.
முதல்ல ஒரு அட்டகை போட்டேன், பேச முடியாது.
ஏ நீ அமைதியா
ஆமாங்க இதெல்லாம்
உங்க மலத்திரம்
என்ன இது?
ஏ நண்பன் கொடுத்தா வாயில வாங்கு.
தோழர்களே,
நீ வாங்குறியா? ஆகாட்டு ஆகாட்டு
நான்
மாணவி தோழர்களே,
நண்பனா தரேன்.
மியூசிக் முத்துக்கு முத்த.
ஆமா, ராஜாக்கள் மாளிகையில் காணாத மண்டபம் போ. இல்ல பாருங்க, என்ன நண்பன் நீ, நான் வாங்க மாட்டீங்க பாருங்க. நீ வாங்க நானு நீ தப்பு.
ஒரு வடதார
ராஜாக்கள் என்ன சூர்யா,
சாப்பாடு
ரைட்டு, அது பேக் பண்ணுங்க.
பக்கத்துல
ஏய் ஏய் ஃபைனல் டச்.
ஏ பாய்மா,
ஏய் எல்லாம் அலைய.
பாருங்களே,
இன்னொரு பாக்கெட்டுங்க, இன்னொரு பாக்கெட்டுங்க.
அதான் இன்னொன்னு இன்னும் நாங்க குடிச்சிட்டோங்க.
அப்படியா? அப்படியா?
அட பாவில உங்களுக்கு
எல்லாம் குடிக்கலாம்.
கலக்கி ஊத்தல இதுல தண்ணிய.
அந்த குடிச்சிட்டு இருக்கான் பாருங்க தேவையா.
அட
தேவையா பையன் உனக்குன்னு கேக்குறான்.
வாங்க.
முடியுமா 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 முடியுமா?
மூடிடலாமா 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 மூடியாச்சு. நீங்களும் வந்தீங்கன்னா சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி அவ்வளோத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு அந்த அந்த பையன் தாங்க
ஆமா, இதுல
எக்கோவை எக்கோவை நல்லா இது பண்ணிருங்க.
எப்பவுமே நம்ம சொசைட்டிக்கு நம்ம வந்து நல்லது மட்டும் செய்யணும், கெடுதல் செய்யக்கூடாது.
எக்கோ
சொசைட்டிக்கு நல்லது மட்டும்தான் செய்யணும்.
நீங்களும் எங்கேயாட்டும் இந்த மாதிரி மலை
இரு இரு
நீங்க பக்கமே வச்சிருங்க, தனித்தனியா இருக்கு.
பிரதேசம் இங்கெல்லாம் வந்தீங்கன்னா, குளிக்க வந்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு சாப்பிட்ட இடத்த நீங்க கிளீன் பண்ணிட்டு போங்க.
இல்ல அந்த பை போட்டி அந்த பையில போடு.
சன் டிவி செய்திகளுக்காக இளங்குமரன். வணக்கம்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?